MI Health Tips viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் நாம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வவ்வால் மீன்களோட ஆரோக்கிய நன்மைகள் குறித்து தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வவ்வால் மீனில் கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்கிறதுனால இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த இது உதவுது. இதய செயல்திறனை அதிகரிக்கும் இது முக்கியமாக இருக்குது. ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைத்து ரத்த அழுத்தத்தையும் குறைக்குது. அதோடு கொலஸ்ட்ரால் அளவையும் குறைக்கிறதுக்கு முக்கிய பங்காற்றுது. இந்த வவ்வால் மீன் சாப்பிடுவதால் உடல் எடையை குறைக்க உதவுகிறது. இதில் கொழுப்புகள் குறைவாக இருப்பதால் இது எடை இழப்பு போன்றவற்றுக்கு சிறந்த உணவாகவும் அமைகிறது. இந்த மீன் சாப்பிடுபவர்கள் ஆரோக்கியமாகவும் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க. குழந்தைகள் இந்த மீனை சாப்பிடுவதால் அவர்களின் மூளை வளர்ச்சி அதிகரிக்குது. பக்கவாத நோய்கள் வராமல் இருப்பதற்கு இது முக்கிய பங்காற்றுகிறது. இது மேலும் மார்பக புற்றுநோய் வரும் அபாயத்தை தடுக்கிறது. காரணம், இந்த மீனில் உங்கள் உடலில் புற்றுநோய் செல்கள் பெருகாமல் தடுக்கும் திறன் கொண்டதாக அமைகிறது. இது போன்று உடல்நலம் சார்ந்த பல விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க நம்முடைய MI Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படி இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸை மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். Thank you so much.